காட்சியளித்த சிவபெருமானிடம் உலக மக்கள் நன்மைக்காக தாங்கள் எப்போதும் இங்கிருந்து அருள வேண்டும் என்று வேண்டினர். அவர்கள் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் இமயமலையில் கேதார் என்ற இடத்தில் ஜோதிர்லிங்கமாக கேதாரேஸ்வராக வணங்கப்படுகிறார்.
கற்பூரகாரம் கருணாவதாரம் சம்சார சாரம் புஜகேந்திரஹாரம்.
வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அள்ளிப்பான் தாழ் வாழ்க.
இதோ கேதார்நாத் கோயிலை அடைந்து விட்டோம். பனி படர்ந்த மலைகளும் பனியாறுகளும் சூழ்ந்த பீடபூமியின் மீது மனதையும் கண்களையும் கவரும் கற்கோயிலாக கேதார்நாத் கோயில் அமைந்துள்ளது. கருவறைக்கு எதிரே நந்தி பகவான் வீற்றிருக்கிறார். அவரிடம் அனுமதியும் ஆசையும் பெற்ற பின்னர் தானே சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும். அதுதானே சரியான முறை. நந்தி பகவானிடம் நாம் வைக்கும் பிரார்த்தனைகள் சிவனது செவி சேரும் என்பது நம்பிக்கை அல்லவா? கேதாரீஸ்வரரை மனம் குளிர தரிசிக்க வேண்டும். மறக்க முடியாத காட்சியாக அமைய வேண்டும். மகாதேவரின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும். பட்டதெல்லாம் போதும், இனி ஒரு பிறவி வேண்டாம். உன் பாதமே சரணம். முக்தி என்னும் வீடு பேற்றை அருள்வாய் கைலை நாதனே பரமசிவனே. இதுவே அந்த பிரார்த்தனை. இக்கோயிலின் முகப்பு மேற்சுவரில் ஒரு மனிதனின் தலை செதுக்கப்பட்டுள்ளது. ஆதிசங்கரர் இக்கோயிலோடு சேர்த்து உத்தராகண்டில் உள்ள பல கோயில்களை புனரமைத்து விட்டு கேதார்நாத்தில் மகா சமாதி அடைந்தாராம்.